அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலைபெறட்டுமாக. தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குரானின் வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குரானினுடைய 17வது அத்தியாயமான பனு இஸ்ராயில் என்கின்ற அத்தியாயத்தினுடைய 23வது வசனத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த வசனத்தில் இறைவன் பேசும் பொழுது, வகலா ரப்புக, உங்களினுடைய இறைவன் உங்களுக்கு தீர்ப்பளிக்கிறான், அல்லா தஅபுது இல்லா ஈயாஹு, அவனை தவிர நீங்கள் வேறு யாரையும் வணங்கக்கூடாது. அல்லாஹ் சொல்லக்கூடிய முதலாவது கட்டளை எல்லாவற்றுக்குமான அடிப்படை கட்டளை. ஃபர்ஸ்ட் அல்லாஹ் எதை முன்னிறுத்தி சொல்றானா, அல்லாஹ்வை அன்றி நீங்கள் வேறு யாரையும் வணங்கக்கூடாது. இந்த ஒரு தன்மை இருந்தால்தான் நாளைக்கு மறுமையில் நமக்கு வெற்றி கிடைக்கும். இதை சொல்லிவிட்டு இதற்கு அடுத்தபடியாக அல்லாஹ் சொல்கிறான். முதலாவதாக அல்லாஹ் சொன்ன எச்சரிக்கை, அல்லாஹ் சொன்ன கட்டளை என்பது அல்லாஹ்வை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாது. வணங்கிட்டோம்னா நம்முடைய இம்மையும் பாழாகிவிடும், மறுமையும் பாழாகிவிடும். அதற்கு அடுத்தபடியாக அல்லாஹ் சொல்கிறான், வபில் வாலிதைனி இஹ்சானா, நீங்கள் உங்களினுடைய பெற்றோரிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும், பெற்றோருக்கான உபகாரங்களை நீங்கள் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் யோசிச்சு பாருங்க, ஃபர்ஸ்ட் இணை வைப்பை பற்றி இறைவன் பேசிட்டு தனக்கு செய்ய வேண்டிய கடமையை பற்றி பேசிவிட்டு அடுத்ததாக அல்லாஹ் முன்னிறுத்துவதே, நீங்கள் உங்களினுடைய பெற்றோரினுடைய கடமைகளிலும் கரெக்டாக இருக்க வேண்டும். எனக்கு மட்டும் செய்துவிட்டு அப்படியே இருந்து விட்டால் பத்தாது. அதற்கு அடுத்தபடியாக அல்லாஹ் சொல்கிறான், பெற்றோரினுடைய அவர்களினுடைய கடமைகளை நிறைவேற்றுங்கள். அடுத்து அல்லாஹ் எந்த அளவுக்கு சொல்றான் பாருங்க, இம்மா எபுலுகன்ன இந்த கல் கிபர அஹதுஹுமா அவு கிலாஹுமா, உங்களிடத்தில் உங்களினுடைய தாயோ தந்தையோ இருவரில் ஒருவரோ அல்லது இருவருமோ முதுமையை அடைந்து விட்டால் ஃபலா தகுல்லஹுமா உஃபின், அவர்களை பார்த்து சீ என்கின்ற வார்த்தையை கூட சொல்லிவிடக் கூடாது. அப்படிப்பட்ட வார்த்தை கூட நீங்கள் உங்களினுடைய பெற்றோரிடத்தில் பயன்படுத்தி விடக்கூடாது. உங்களினுடைய பெற்றோரினுடைய மனம் புண்படுகின்ற வகையில் உங்களினுடைய வார்த்தைகளை நீங்கள் வீசாதீர்கள். அல்லாஹ் சொல்லக்கூடிய கட்டளையை பாருங்கள். ஒலா தன்ஹர்ஹுமா, உங்களினுடைய பெற்றோர்களை விரட்டி விடாதீர்கள். வகுல் லஹுமா கௌலன் கரீமா, அவர்களிடத்தில் கண்ணியமான சொல்லையே சொல்லுங்கள். ஒட்டுமொத்த வசனத்தினுடைய சாராம்சமும் பெற்றோர்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும், உங்களை பெற்றெடுத்து உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான நன்மைகளையும் தீமைகளை விட்டு உங்களை பாதுகாத்து வைத்திருந்தவர்கள் உங்களினுடைய பெற்றோர்கள். அந்த பெற்றோர்களிடத்தில் நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்துல உண்மையிலேயே நம்ம அதிகமாக நன்றி செலுத்துவதற்கு கடமைப்பட்டிருப்பதுனா மனிதர்களுக்கு மத்தியில பெற்றோர்கள் தான். வேற யாராக இருந்தாலும் சரி, பெற்றோர்களுக்கு அடுத்துதான் நமக்கு அந்த அளவிற்கு ஏராளமான அருட்கொடைகளை அள்ளி தந்தவர்கள் பெற்றோர்கள். யோசிச்சு பாருங்க,
இந்த உலகத்துல ஒருத்தருக்கு நம்மளை பிடிக்குதுன்னா எப்படி பிடிக்கும்? நம்மளை பார்த்து நம்முடைய தோற்றத்தை வைத்து பிடிக்கலாம், நம்மளினுடைய பழக்கத்தினால் நம்முடைய கேரக்டரை வச்சு பிடிக்கலாம், அல்லது நம்முடைய அந்தஸ்தை வச்சு பிடிக்கலாம். ஆனால் நம்முடைய தாய் தந்தைக்கு நம்மளை எப்ப தெரியுமா பிடிக்க ஆரம்பிச்சிச்சு? நம்மளை அவங்க பார்க்கல, இவர் யார், பணக்காரரா ஏழையா, இவர் என்னுடைய நிறம் எப்படி, கருப்பா இருப்பாரா சிவப்பா இருப்பாரா, நெட்டையா இருப்பாரா குட்டையா, எதுவுமே தெரியாது. நம்மை பார்ப்பதற்கு முன்பாகவே நம் மீது நேசம் கொண்ட ஒரே ஜீவன் என்றால் அது நம்முடைய தாய் தந்தையை தாண்டி வேறு யாரும் கிடையாது. அவர்களிடத்தில் சீ என்கின்ற வார்த்தையை கூட சொல்லக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல் எப்படி தெரியுமா? அதிகமான வெறுப்பை காட்டுவது, அதிகமான வார்த்தைகளை பயன்படுத்தி திட்டுவது, பெற்றோர்களை தாண்டி வேற யாரையும் கிடையாது. பெற்றோர்களைத்தான் இன்றைக்கு சர்வ சாதாரணமாக திட்டி வருகிறார்கள். நபிகளார் எந்த அளவுக்கு எச்சரிச்சாங்கன்னா, நம்முடைய சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, இன்னமின் அக்பரில் கபாயிர், பாவங்களிலேயே பெரிய பாவம் எது தெரியுமா? நிறைய பாவங்கள் இருக்கிறது, பாவத்திலேயே பெரிய பாவம் என்று சொல்லிவிட்டு நபிகளார் குறிப்பிடுகிறார்கள், ஷத்முல் வாலிதைன், உங்களினுடைய பெற்றோர்களை நீங்கள் திட்டுவது. இதை சஹாபாக்கள்கிட்ட ரசூலா சொல்றாங்க. சொல்லும் போது சஹாபாக்களினுடைய நிலைமையை பாருங்க. சஹாபாக்கள் திருப்பி ரசூலாட்ட கேள்வி கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, ஒரு மகன் ஒரு பிள்ளை எப்படி தம்முடைய பெற்றோரை திட்டுவார்கள்? சஹாபாக்களுக்கு ஆச்சரியமா இருக்கு, எப்படி ஒரு பிள்ளை பெற்றோரை திட்ட முடியும்? அப்படிலாம் திட்டுறதுக்கு வாய்ப்பே கிடையாது, அதெல்லாம் நடக்கவே நடக்காது என்று சஹாபாக்கள் புரிந்து வைத்திருந்தார்கள். எப்படிப்பட்ட சஹாபாக்கள்? சஹாபாக்களினுடைய காலத்தை பற்றி நம்ம தெரிந்து வைத்திருக்கிறோம். ஐயாமுல் ஜாஹிலியா, அறியாமை காலகட்டத்தில் ஏராளமான அருவருக்கத்தக்க செயல்களை இன்றைக்கு மனிதர்கள் எதை கண்டு அருவருப்படைவார்களோ அப்படிப்பட்ட செயல்களை எல்லாம் சர்வ சாதாரணமாக செய்து வந்தார்கள். ஆனால் அப்படிப்பட்ட சஹாபாக்கள் கூட, அறியாமை காலத்தில் வாழ்ந்த சஹாபாக்கள் கூட பெற்றோரை திட்டுவது மிக மிக மோசமான ஒரு காரியம், அதை எப்படி ஒருத்தர் செய்வார் என்று கேட்கின்ற அளவிற்கு அவர்களினுடைய நிலைமை இருந்தது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல் சர்வ சாதாரணமாக பெற்றோரை திட்டுவது, அவர்களை விரட்டி விடுவது, வலா தன்ஹர்ஹுமா, அவர்களை விரட்டி அடிக்காதீர்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். முதுமை அடைந்து விட்டால் ஏதாவது ஒரு பஸ் ஸ்டாண்ட்லயோ அல்லது நடு ரோட்லயோ போய் இறக்கி விட்டு வரக்கூடிய பெற்றோர்களினுடைய, இன்றைக்கு அனாதைகளாக இருக்கக்கூடிய பெற்றோர்களினுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. இறைவன் தனக்கு அடுத்தபடியாக கடமை நிறைவேற்ற சொல்வது தங்களினுடைய பெற்றோர்களை என்னுடைய கடமை குறித்து சொல்கிறான். ஆக இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நம்முடைய பெற்றோர்களுக்கான கடமையை நல்ல முறையில் நிறைவேற்றி இறைவனினுடைய கட்டளைகளை நல்ல முறையில் நம்முடைய வாழ்க்கையில் அரங்கேற்றக்கூடிய நன்மக்களாக ரஹ்மான் நம்மில் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.